உலகத்தில் இறைவன் படைக்கிறது காக்கிறான் அழிக்கிறான் இந்த மூணு வேலையை மட்டும்தான் இறைவன் கேக்கு இந்த மூணு வேலையை மட்டும்தான் இறைவன் பார்க்குறான் ஆனால் குருமார்கள் மட்டும்தான் தப்பிச்சு போகிறதுக்கான வழியை கற்றுக் கொடுக்குறாங்க எங்கேருந்து தப்பிச்சு போகிறோம் வாழ்க்கை என்ற இன்பம் துன்பம்ன்றது தான் வாழ்க்கை இந்த இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு போவோம் அந்த கரையிலேருந்து இந்த கரைக்கு வரும் ஒரு நாள் சந்தோஷமாக இருக்கும் பொழுது வெஞ்சா அந்த சந்தோஷம் இருக்குமான்னு தெரியாது அடுத்த நொடி இருக்குமான்னு தெரியாது அப்போ இது ஒரு ஆத்துல போற படகு மாதிரி எப்பவுமே தள்ளாடி தள்ளாடி இந்த கரைக்கும் அந்த கரைக்குமாவே போய் போய் வருது ஒரு நிலையா நம்மளால் நிற்க முடியல அந்த நிலையா நிற்கக்கூடிய வழியை சொன்னாலும் மட்டும்தான் அந்த வழியை கத்துக்கினாலும் மட்டும்தான் தப்பிச்சு போகிறதுக்கான வழியானது கிடைக்கும் அதுக்குதான் வாட்ஸ்அப்ல எவ்வளவு பேர் இருக்கீங்கன்னு தெரியல தயவு செஞ்சு எல்லாரும் ஆசிரமத்தோட குரூப்பில் உங்கள் நம்பரை ஜாயின் பண்ணிக்கோங்க ஏன்னா டெய்லி அதில் சில விஷயங்கள் வந்துட்டே இருக்கும் இப்போ லாஸ்ட்டாக போட்டது என்னென்னா தற்போதும் தன்னை இழந்து தால் பணிவார்கன்றி பொற்பாதம் கிட்டாது தற்போதும் சொன்னால் தன்னை பற்றி மிகப்படுத்தி வச்சிருக்கிறான் ஒரு பணக்காரன் இருக்கிறான் என்கிட்ட இல்லாத செல்வம் இல்லைப்பா என்கிட்ட வீடு இருக்குது மாடு இருக்குது கன்று இருக்குது மனைவி மக்கள் எல்லாம் இருக்கிறாங்க சொத்து சுகம் எல்லாம் இருக்குது நான் நினைச்சா எதை ஒன்னா சாதிக்க முடியும் என்னால எதை ஒன்னா அடைய முடியும் அப்படின்னு ஒரு கூட்டம் இருக்குது இன்னும் கூட இருக்குது எப்பவுமே இருக்கும் அந்த கூட்டம் ஆனால் அதெல்லாம் நிலையானதா காற்றுல எப்படி மேகம் கலஞ்சி கலஞ்சு போற மாதிரி இந்த வாழ்க்கையானது எப்போ கலையன்றது தெரியாது எல்லாத்தையும் பிடிங்கினே தெருவில் போன கதைலாம் நிறைய நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் ஆனால் தாங்கிட்ட இருக்கிற விஷயம் தன்னை காப்பாற்றுன்ற ஒரு நம்பிக்கை ஒரு ஒரு மனுஷனுக்கு இருக்கிறதுனால தான் ஆணவன்றது உச்சிக்கு போதும் என்கிட்ட பணம் இருக்குது இதால் எதை ஒன்றால் சாதிக்க முடியும் எனக்கு யாரோட தயவும் தேவையில்லைன்னு யாரையும் மதிக்காமல் போகக்கூடியது அது என்னென்னா அதுதான் தற்போதம் அந்த ஆணவன்றது முன்னாடி முட்டின்னு போய் நிற்குது அப்போது குருமார்களை பிடிக்கணும் இறைவனை பிடிக்கணும்னா இந்த குணம் முதல்ல அழியணும் இதெல்லாம் இன்றைக்கி வந்து நாளைக்கு போயிடும் நமக்கு முன்னாடி எத்தனையோ கோடி சோரம் இருந்தான் எத்தனையோ பணக்காரன் மில்லியன் கணக்கெல்லாம் இருந்தான் ஆனால் இன்னைக்கு இருக்கிறாங்களா இல்லையே அப்போ காலம்ன்றது எல்லாத்தையும் கரைச்சி குறிச்சி சீரணிச்சு முடிச்சு போகுது யாரையும் ஒன்றும் இல்லாம ஆயிக்குது அடையாளமே எல்லாரும் எந்த பணக்காரனும் இந்த உலகத்துல அந்த தலைமுறை தாண்டினதுக்கு சொல்கிறதே சொல்றதே கிடையாது ஆனால் எல்லாத்தையும் விட்டவங்களை மட்டும்தான் இந்த உலகம் என்ன வரைக்கும் பேசினே இருக்குது புத்தரு அரண்மனை வரைக்கும் அவர் யாராவது பேசியிருப்பாங்களான்னா இல்லை பொண்டாட்டி பேசியிருக்கோம் அந்த ஊர் மக்கள் பேசியிருப்பாங்க அவ்வளோதான் ஆனால் அந்த அரண்மனையையும் மனைவி சொத்து சுகம் எல்லாத்தையும் தூக்கி போட்டு அந்த ஒரு நிர்வாண நிலைக்கு போகும்போது தான் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் ஆனாலும் என்ன வரைக்கும் பேசிக்கிட்டே இருக்குது அப்போ எது உலகம் சாட்சியாக நிறுத்தி வைக்கும் எல்லாத்தையும் மாற்றக்கூடிய உலகம் எதையுமே இல்லாத உலகம் எல்லாத்தையும் ஜீரணிச்சு ஒன்றும் இல்லாத பண்ணக்கூடிய இதே உலகம் ஒரு சிலரை மட்டும் தாங்கி பிடிக்குது நான் எல்லாத்தையும் மாற்றிடுவேன் ஆனால் இவங்கள மாற்றக்கூடிய சக்தி இல்லைன்னு உலகமே நம்ம காட்டுது ஏன்னா அவங்க தனக்குன்னு வாழாமல் உலகத்துக்காக வாழ்ந்தவங்க அப்போ உலகத்துக்காக வாழ்ந்தால் மட்டும்தான் காலம் அவங்கள கடிக்காமல் எப்போவுமே அவங்கள ஒரு காட்சி பொருள் மாதிரி வச்சிடும் அவங்க யாரும் எப்படி இருப்பாங்க இந்த உலகத்துக்கு ஒரு கலைஞரை விளக்கமாக இருப்பாங்க ஐயா மாதிரி ஐயா படிக்கலை பணம் இல்லை ஏமில தான் பிறந்தார் மாட்டுக்கொட்டாள ஏசுநாதர் பிறந்த மாதிரி மாட்டுக்கொட்டால் பிறந்த மாதிரி ஒரு மா ஒரு மாட்டுக்கொட்டாள விட்டாங்க ஆனால் இன்னைக்கு இவ்வளோ பேருக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு குருவா எப்படி ஆனார் அப்போ தன்னோட தான் பிறந்தது தான் தொடங்கின வாழ்க்கை மோசமான ஒரு இடத்துல தான் இருந்தது ஆனால் அதுக்காக கவலைப்பட்டு வாழத்துக்காக நாம் இங்கே வரல என் வாழ்க்கைய என் காலத்திலேயே நான் மாற்றி காட்டுவேன் எனக்கு அப்புறம் வர தலைமுறை நான் பட்ட கஷ்டத்தை படக்கூடாது படக்கூடாதுன்னு அடுத்த ஒன்று புத்தி சொல்லக்கூடாது அதை நானே மாற்றி காட்டுவேன் அப்படின்ற துணிவு யாருக்கு வருதோ அவங்க மட்டும் தான் வாழ்க்கை அப்போது கஷ்டத்தை அடுத்தவங்க தோல் மேலே போட்டு தான் மனுஷன் வாழ்ந்துன்னு இருப்பான் தான் சொமையே தான் சுமக்க முடியலப்பா ஏன் சொமையே என்னால் சுமக்க முடியல யார் மேலேயும் தூக்கி வைக்கலாமான்னு இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு உலகத்துல தான் சுமையும் சுமந்துக்கினேன் உலகத்துல இருக்கிற சுமையெல்லாம் என் மேலே போட்டுங்க நான் தாங்குறேன் அப்படின்னு வந்தாங்கன்னா தான் குருமார்கள் அப்படி ஒருத்தர் தான் நம்ம ஐயா சரிங்களா அப்படி எல்லாரோட சுமையையும் சுமந்ததுனால தான் உடல் ரீதியாக அவர் பாதிக்கப்பட்டிருக்கலாம் அவர் நினச்சிருந்தா அது சரி பண்ணியிருக்க முடியும் ஆனால் சரி பண்ணவே இல்லை நான் எல்லாத்தையும் தாங்கிறதுக்காக தான் நான் எல்லார்கிட்ட இருந்து வாங்கறதுக்காக வந்த வாங்க மட்டும்தான் முடியும் அப்படின்னு எல்லாரோட துன்பத்தையும் இறக்கி வைங்க அதனால தான் அவர் வந்து எப்பவுமே சொல்லாத விஷயம் சில டைம் அவரை மீறி வந்துடும் நான் வந்து மகான் இல்லைன்னு நான் ஞானி இல்லை நான் அப்படி இப்படிலாம் சொல்ல மாட்டேன்பா நான் ஒரு சாதாரண மனுஷன்தான் ஆனால் என்னோடய உயிரை எப்படி நி எங்கே துமே நிற்க வைக்கணும்னு எனக்கு தெரியும் அதன் மூலிமா என் சமாதிக்கு என்ன சக்தி கொடுக்கணும்னு தெரியும் அதன் மூலயமா என்னை தேடி வர எல்லாருக்கும் சாட்சியாகவும் சக்தியை என்னால் கொடுக்க முடியும்னு அவரை மீறி வந்த வார்த்தைகள் அதெல்லாம் அவர் எப்பவுமே வெளிப்படுத்தவே மாட்டார் கடைசியாக சமாதிக்கு முன்னாடி சித்ரா பௌர்ணமி தான் சில விஷயங்களை வெளிப்படுத்தினார் அதோட இறைவன் கொடுக்கணும் போதும்பா நீ இது மேலே ஒன்று விட்டேன்னா போதும் அப்படின்னு என்ன பண்ணிட்டாரு கூட்டுன்னு போயிட்டார் அதனால எப்போவுமே அவர் சில விஷயங்களை மறைச்சே தான் வைப்பார் ஏன்னா அந்த தூண்டுதல் இருக்கும் அப்போ தான் இது என்ன சாமியம் இது என்ன சாமையம் எனக்குள்ளே கேள்விகள் வர வரதான் எனக்கு அது மேலே ஆர்வம் வரும் அதை தேடி நான் போயிட்டே இருப்பேன் அதுதான் வாழ்க்கை இதே போதும் நான் வாழ்ந்துட்டேன்னா அதுக்கு பேர் வாழ்க்கையே கிடையாது காசு பணம் போதும் அது இருக்குது இது இருக்குது நான் இதே போதும்ப்பா அப்படின்னா அதுக்கு பேர் வாழ்க்கையே கிடையாது அப்போ தப்பிச்சு தப்பிச்சு போகிறது தான் வாழ்க்கை அப்போ சராசரி வாழ்க்கையில் சில விஷயங்களை நம்ம தியாகம் பண்ணி தான் ஆகணும் எதெல்லாம் தியாகம் பண்ணுவோம் பாடம் அவங்க வராங்க முதல் கேள்வி என்ன சாமி கவுச்சியெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்றாங்க என்னவோ இந்த கவுச்சி சாப்பிட்றதா தான் இங்கே பெரிய பிரச்சனை மாதிரி உண்மையான பிரச்சனை தான் வரும் ஆனால் அப்போ அது தெரியாது சரிங்களா அப்போது இது ஒரு பிரச்சனை இல்லை ஆனால் அவங்களோட முதல் என்னென்னா அந்த வாய் ருசி வாய்க்கு ருசியாக சாப்பிட்ருந்தோம் முதல்லேயே அதுலேயே கை வைக்கிறீங்களாப்பா நியாயமாப்பா கஷ்டப்படுறேன் எதுக்காக கஷ்டப்படுறேன் நல்லா சாப்பிட தானே கஷ்டப்படுறேன் அப்போ கரிய மீனை நான் சாப்பிட்டு தானே இருந்தேன் அப்போ தான் நல்லா உழைக்க முடியும் அப்படின்னு போனதை முதல்லப்பா நீ இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுப்பா அப்படின்னு உடனே அவங்க தலைமலை இடி வந்த மாதிரி ஆகிடுச்சு ஆனால் அவங்களுக்கு நாலு அடிவில் பார்த்தோம்னா சாமி இப்போ நல்லா இருக்குது சாமி உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நான் நல்லா இருக்கிறேன் தெம்பாக இருக்கிறேன் இருக்காதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை சாமின்வாங்க ஆனால் அப்போ சொன்ன பிரச்சனை இப்போ சொல்ல மாட்டாங்க இப்போ வேறு ஒரு பிரச்சனையை சொல்லுவாங்க அது குடும்பத்துக்குள்ளே இருக்கிற பிரச்சனை அந்த கணவன் மனைவி எப்பவுமே ஒரு இரும்பும் காந்தகம் மாதிரி தான் புருஷன் கணவன் மனைவி ஒன்று ஒன்று இழுக்கும் ஒன்று ஒன்று இழுத்துக்கிட்டே தான் இருக்கும் ஒன்று பொம்பளைங்க கரெக்டான வழியில் போனால் ஆம்பளை விட மாட்டாங்க இல்லை ஆம்பளை கரெக்டாக வழி போனால் லேடிஸ் விட மாட்டாங்க ஏன்னா ரெண்டு பேருமே ஒரு சுயநலம் இருக்கு நீ எதுக்காக வந்த எதுக்காக தாலி கட்டின அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் இருப்பாங்க இதுக்கு பதில் சொல்றது எந்த புதுசாக சொல்றது முடியும் காலமுள்ள அவங்களுக்கு அதான் உழைச்சி கொட்டுறாங்க ஆனால் கேள்வி மட்டும் வந்து நல்லா நீ என்ன யார் கொடுத்த என் முனமுகத்திகளோட ஒன்றும் இல்லைன்னா ஆனால் காலமுள்ள அவள் தான் காப்பாற்றின ஒரு பிள்ளையும் அதான் சொல்ல போறான் பொண்டாட்டியும் அதான் கேட்பாங்க ஆனால் இந்த கேள்விகள்லாம் உலகத்தில் யாருக்கும் பதிலே கிடையாது ஆனால் இந்த கேள்விகள் வரும் இந்த கேள்விகள் வரும்னு தான் வாழ்க்கையை நடத்தணும் நான் இல்லைனா இந்த குடும்பம் இல்லை நான் இல்லைன்னா என் பொண்டாட்டி இல்லை நான் இல்லைனா என் பிள்ளைங்க இல்லைன்னு போய் அட்டாச்மெண்ட்கு போய்கினே இருந்தான் அவங்க எட்டி உதைக்கும் போது நமக்கு வேதனை மட்டும்தான் மிஞ்சோம் இப்போ காலம்லாம் என் நான் வந்து எனக்காக நல்ல சாப்பாடு சாப்பிட்டது ஒரு நேரம் ரெஸ்ட் எடுத்துறதில்லை உங்களுக்காக தான்டா உழைச்சேன் ஆனால் இன்னைக்கு அனவசமாக என்னை தூக்கி போகிறீங்களேன்னு வேதனை இருக்கும் ஆனால் ஐயா சொன்ன மாதிரி பாடம் ஒரு பக்கமும் குடும்பத்தை ஒரு பக்கமோ பிடிச்சிக்கினே போகும்போதே அவங்க எட்டி போது நாம் என்ன பிடிச்சோம் கையெழுத்து கும்பிட்றோம் நல்ல வேலை பண்ணிங்கடா கரெக்டான நேரத்தில் எட்டு வச்சிங்கப்பா இந்த நாளுக்காக தான்டா காத்திருந்தேன் இப்போது என்னை விட்டு தொலைங்க அப்படின்னு அவங்கள நம்ம சாபம் விட மாட்டோம் சந்தோஷமாக எடுத்துப்போம் ஏன்னா நான் தயாராகிட்டேன் இந்த நாள் வருமானம் நான் தயாராக இருந்தேன் அதைத்தான் ஐயா பண்ணார் விட்டுட்டு ஓட சன்னியாசியாக போனவனு கூட இந்த குடும்பத்தை பற்றி நன்க் இருக்கும் இமயமலைக்கே ஓடினாலும் அங்கே போய் வழி தெரியாமல் ஒன்னா என்னன்னு இருக்கும் ஒன்றுமே இருக்காது அவன் டெய்லி தூங்க போகிறான் டெய்லி கணவெல்லாம் அவன் குடும்பம் தானே வரும் அவன் பொண்டாட்டி வரும் பிள்ளைங்க வரும் இதே தான் ஓடும் அப்போ அது அது வாழ்க்கையே இல்லை அப்போது பயந்து ஒன்னால் அதுக்கு பேர் வாழ்க்கையே கிடையாது சாவதாக இருந்தாலும் துணிஞ்சு இது சா மரணம் தான் வரும்பா இந்த பாதையில் போனால் மரணம் தான் வரும்னாலும் ஒரு வீரன் எப்படி போவான் ராணுவ வீரர் என்ன பண்ணுவாங்க சண்டைக்கு போனால் நான் நாளைக்கே கூட சாவலாம் எப்போ சாவுன்னு தெரியாது ஆனால் தெரிஞ்சு போகிறான் அந்த மாதிரி தான் நாமளும் வாழணும் கீழே விழதாக இருந்தாலும் சாதிச்சுட்டு தான் கீழே ஓடணும் வெறுமனே விட முடியாது வெறுமனே எல்லோரும் ஊந்துடுவாங்க அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை நமக்கு வரவே கூடாது அப்போது பாடங்களை கட்டியமாக பிடிச்சிக்கினே தான் நம்ம குடும்பம் நடத்தணும் இதில் மிகப்பெரிய தொல்லையாக இருக்கிறது ஒருத்தர் ஒருத்தரை இருக்கிறது தான் அதை மட்டும் நம்ம பேலன்ஸ் பண்ணிட்டோம் அதே பெரிய பிரச்சனை அதை லேடிஸ் புரிஞ்சிக்கினாலும் ஆம்பளை தப்பிச்சிடுவாங்க ஆம்பளை புரிஞ்சிக்கினாலும் பெண்களும் தப்பிச்சிடுவாங்க இந்த புரிதல் இல்லைன்னா இந்த ஆன்மீகன்றது மிகப்பெரிய போராட்டமாகும் ஏன்னா உண்மை தெரிஞ்சிச்சு உண்மை தெரியாமல் இருந்தால் கூட அவர் இழுக்கிற இழுப்புகலாம் போகலாம் இவங்க இழுப்புற இழுக்கிறலாம் போயிடல நம்ம நமக்கு ஒரு உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறம் இழுத்தாலும் போக முடியல விட்டுவிட்டும் விலக முடியல அது இருதலை கொல்லி மாதிரி நமக்கு தினம் தனம் தினந்தனம் ஒரு போராட்டமான வாழ்க்கை குறிக்கும் அப்போது இங்கே நாம் இருக்க போறோம் நாம் ஒரு ஆண் அங்கே ஒரு பெண் இருக்காங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணால் ரெண்டு பேரையும் எங்கேயோ ஒரு இடத்துல காம்ப்ரமைஸ் பண்ணியே ஆகணும் இதெல்லாம் ஒரு காலகட்டம் தான் பன்னெண்டு மணி ஆகணும் பசி இருக்குது சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த பசி போகிற மாதிரி ஒரு குறிப்பிட்ட வயசு வந்ததுக்கப்புறம் அந்த வேகம் தானாக குறைய ஆரம்பிச்சிடும் அப்போ அது வரைக்கும் பாடம் வாங்கினாலும் குடும்பத்தை அது வரைக்கும் பொண்டாட்டிக்கு என்ன பண்ணுமோ அதை பண்ணணும் பிள்ளைங்களுக்கு என்ன பண்ணுமோ அதை பண்ணணும் மனைவியாக இருந்தால் கணவனுக்கு என்ன பண்ணுமோ அதை பண்ணணும் இதில் சமய நான் பாடம் பண்ணிட்டுருக்கேன் இதெல்லாம் பண்ணலாமான்னா ஒன்றும் தப்பே கிடையாது ஏன்னா நமக்கு சாட்சியாக இருக்கிறது இறைவன் மட்டும்தான் அந்த இறைவன் இந்த உடம்பை பார்க்க மாட்டான் உள்ளே இருக்கிற அந்த ஆன்மாவையும் அந்த மனசையும் தான் பார்ப்பான் அந்த மனசு பாடத்தையே நினச்சிக்கினு ஐயாவே நினச்சிக்கின்னு இருந்தால் இதெல்லாம் பாவ கணக்கிலே வராது அதுக்காக நம்ம வருத்தப்பட வேண்டிய வேலையும் கிடையாது சரிங்களா இதை நாம் கொஞ்சம் புரிஞ்சுக்கினேன் அதை பேலன்ஸ் பண்ணி தான் குடும்பத்தை போய் ஆகணும் வேறு வழியும் கிடையாது